இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னியர்கள் இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் பயன்பெறுவதை விட்டுவிட்டு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்டு போராடுவது தேவையில்லாத வேலை. வன்னியர்களுக்கு இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசு இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை விட அதிகமாக கொடுத்து விட்டோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தை அறிவித்ததற்கு பிறகு இன்று பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாட்சியர் அலுவலகங்கள் முன்னால் போராட்டம் நடத்த இருக்கிறது. இந்த போராட்டத்தை இவர்கள் நடத்த போகிறார்கள் என்றவுடன் திமுகவிலே இருக்கின்ற குத்தாலம் கல்யாணம் என்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் என்று அவரே சொல்லிக் கொள்கிறார். அவர் அறிக்கை விட்டிருக்கிறார். இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டில் முன்னேறுவதற்கு என்ன வழி என்று வன்னியர்கள் பார்க்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு போராடக்கூடாது. நீங்கள் அப்படியே போராடினாலும் இந்த அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கடந்த அதிமுக ஆட்சியில் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்த பொழுது அதற்கு எதிராக பல்வேறு சமூகங்கள் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நின்றார்கள். அவர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கின் அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டு விட்டது. சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த பொழுது சரியான தரவுகள் இல்லாமல் கொடுத்தார். ஆகவேதான் அந்த இடஒதுக்கீடு நீதிமன்றத்திலே நிற்கவில்லை. அந்த வழக்கிலே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று பேசியிருக்கிறார். அதனால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு தடை இருக்கிறது, நீதிமன்றத்திலே தடை இருக்கிறது என்றெல்லாம் அறிக்கை விட்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார் குத்தாலம் கல்யாணம் என்பவர். இன்னொன்றையும் சுட்டி காட்டுகிறார். சட்டமன்றத்திலே அமைச்சர் சிவசங்கர் சொல்லியிருக்கிறார், வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீதம் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கிடைத்துக் கொண்டிருக்கிறது, இவர்கள் ஏன் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பொய்யை சிவசங்கர் பேசியதை மெய் என்று குத்தாலம் கல்யாணம் பேசுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்து அதில் வன்னியர்கள் முன்னேறிவிடக் கூடாது, வன்னியர்கள் கல்வி வேலை வாய்ப்பை பெற்றுவிடக் கூடாது என்பதிலே ஆளுகின்ற திமுக அரசு உறுதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் வன்னியர்களுக்கு எதிராக மற்ற சமூகங்களை தூண்டிவிட்டு பேச வைப்பது ஒருபுறம் நடக்கிறது.
வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அறிவித்த இந்த இடஒதுக்கீடு போராட்டம் இவற்றிற்கு எதிராக திமுகவில் இருக்கின்ற வன்னியர்களை வைத்தே பேச வைப்பது எப்படி என்றால், தன்னுடைய கையை வைத்தே தன்னுடைய கண்ணை குத்திக் கொள்கின்ற வேலையை திமுக திறம்பட செய்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வீரபாண்டியாரை பேச சொல்வார், செல்வகணபதியை பேச சொல்வார், எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை பேச சொல்வார். இப்பொழுது குத்தாலம் கல்யாணத்தை விட்டு பேச சொல்கிறார். யார்? இன்றைய தமிழக முதலமைச்சர். அந்த அளவிற்கு திமுக வன்னியர்களுக்கு எதிராகத்தான் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று திமுக நினைக்கிறது. திமுகவில் இருக்கின்ற வன்னியர் அல்லாத மற்ற சமூகங்களை சார்ந்த அமைச்சர்கள், இன்னும் சொல்ல போனால் தமிழகத்திற்கே சம்பந்தம் இல்லாதவர்கள், தமிழகத்தின் பூர்வ குடியாக இல்லாதவர்கள், இவர்கள்லாம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். ஆகவே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்க இன்றைய திமுக அரசு தயங்குகிறது அல்லது மறுக்கிறது, அல்லது ஸ்டாலினுக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. இத்தனைக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போய் நின்று ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியருக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்னவர் இன்றைக்கு அதை பற்றி வாயையே திறக்கவில்லை. அதிலும் இன்னொன்றை சொல்கிறார் குத்தாலம் கல்யாணம். கடந்த அதிமுக ஆட்சியில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை சரியான தரவுகள் இல்லாமல் கொடுத்ததால் தான் அந்த இடஒதுக்கீடு நீதிமன்றத்திலே நிராகரிக்கப்பட்டு விட்டது. ஆகவே நாங்கள் மட்டும் எப்படி கொடுக்க முடியும் என்ற தொனியில் பேசுகிறார். அதோடு நீதிமன்றத்திலே தடை இருக்கிறது, ஆகவே உள் ஒதுக்கீடு கொடுப்பதிலே சிக்கல் இருக்கிறது என்று சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் அறிவித்து விட்டார். நீதிமன்றத்தில் என்ன தடை இருக்கிறது? நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது, உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது, எந்த ஒரு சமூகத்திற்கும் உள் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசு சரியான தரவுகள், சரியான புள்ளி விவரங்களுடன் எந்த ஒரு சமூகத்திற்கும் இடஒதுக்கீடு கொடுக்கலாம். அந்த அடிப்படையில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை மீண்டும் தமிழக அரசு பரிசீலனை செய்து சரியான தரவுகளுடன் கொடுக்கலாம் என்று நீதிமன்றம் சொல்லி ஆயிரம் நாட்கள் முடிவடைந்து விட்டது. அந்த உண்மையை மக்கள் மத்தியிலே சொல்வதற்கு அந்த உண்மையை சொல்ல தயங்குகிறது திமுக. அந்த உண்மையை சொன்னால் இவர்களுடைய முகத்திரை கிழிந்துவிடும். ஆகவே அதை பற்றி சொல்லாமல் நீதிமன்றத்திலே தடை இருக்கிறது, எந்த தடையும் இல்லை உள் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு. இன்னும் சொல்ல போனால் அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீடு அது சம்பந்தமான வழக்கில் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தது செல்லும் என்று நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நீதிமன்றத்தை காரணம் காட்டி வன்னியருடைய இடஒதுக்கீட்டை எப்படி இவர்கள் மறுக்கிறார்கள்? அதுவும் குத்தாலம் கல்யாணம் போன்றவர்கள் வன்னியர் என்று சொல்லிக்கொண்டு வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக பேசுகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் வன்னியராகவே வன்னியர் சமூகம் ஏற்றுக்கொள்ளாது.
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வன்னிய விரோதிகள் தான், வன்னிய துரோகிகள் தான். அவர்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் சரி, வன்னியருடைய சமூக நீதிக்கு எதிராக, வன்னியருடைய பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஆண்டவனே வந்தாலும் எதிர்ப்போம், கடவுளே நின்றாலும் அவர்களையும் குற்றம் சொல்லுவோம், அவர்களையும் குற்றவாளி கூண்டிலே ஏற்றி வைத்து விமர்சன கூண்டில் விசாரணைக்கு அழைப்போம். இப்படி இருக்கின்ற பொழுது குத்தாலம் கல்யாணம் போன்றவர்கள் எல்லாம் அடங்கிக் கொண்டு வாய் மூடிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். பணம் தின்னும் வவ்வால்களாக வன்னியர் சமூகத்திற்கு எதிராக, இந்த சமூகத்தின் சமூக நீதிக்கு எதிராக பேச வரக்கூடாது. வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கிடைக்கிறது. எங்கே கிடைக்கிறது? எப்பொழுது கிடைத்தது? பல ஆண்டுகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள். ஏமாற்றப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டையே தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அந்த இடஒதுக்கீட்டையே அதையே பயன்படுத்தி வன்னியர்கள் முன்னேற வேண்டும். எப்படி இன்னும் தொடர்ந்து ஏமாறி ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள், ஏமாந்து கொண்டே இருங்கள் என்று சொல்கிறார்கள். நாங்கள் ஏமாற்றிக் கொண்டே இருப்போம், நீங்கள் ஏமாந்து கொண்டே இருங்கள் என்றுதான் இந்த குத்தாலம் கல்யாணம் சொல்கிறார்கள். அந்த இடஒதுக்கீட்டில் சரியான பயன் இல்லை, சரியான கல்வி வேலை வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய முழு உரிமை கிடைக்கவில்லை. ஆகவேதான் எங்கள் உரிமையை பெறுவதற்கு வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும், பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுங்கள் என்று நாங்கள் போராட வந்தால் அந்த போராட்டத்திற்கு எதிராக இப்படிப்பட்ட அரை வேக்காடுகள் எல்லாம் வந்து கொக்கரிக்கிறார்கள். இதிலிருந்தே தெரிகிறது திமுக அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்க கூடாது என்பதிலே உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. ஆனாலும் ஒன்றை சொல்கிறோம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாட்டு எழுதினார், வசதி படைச்சவன் தரமாட்டான், அவனை வயிறு பசிச்சவன் விடமாட்டான். இந்த சமூக நீதியை கொள்ளை எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கூட்டம் வன்னியர்களுக்கு சமூக நீதி கிடைப்பதை விரும்ப மாட்டார்கள். ஆனால் நாங்களும் தொடர்ந்து போராடி பெறாமல் விடமாட்டோம் என்பது மட்டும் உண்மை. ஆகவே குத்தாலம் கல்யாணம் போன்றவர்கள் வாயை பொத்திக் கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு பொய்யான செய்திகளை உங்கள் கையிலே ஒரு பத்திரிகை இருக்கிறது என்பதற்காக வன்னியர்களுக்கு எதிராக கொக்கரிக்காதீர்கள். எதிர்காலத்தில் காலத்திற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அன்றைக்கு வன்னியர் சமூகத்தின் முன்னால் நீங்கள் தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்படும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.